இமான் அகமது அப்துல்லாட்டி egypt நாட்டைச் சேர்ந்த இவர்தான் உலகிலேயே அதிக உடல் எடை கொண்ட பெண். இவரின் உடல் எடை ஐநூறு கிலோ. சிறுவயதிலேயே ஜானைக்கால் நோயால் பாதிக்கப்பட்ட இவரின் கைகால்கள் வீக்கமடைய தொடங்கின. ஃபிளாரியல் எனப்படும் புழுக்களால் பரவும் ஒட்டுண்ணி தொற்றான நோயால் பாதிக்கப்பட்ட இவருக்கு நாளுக்கு நாள் எடை கூடிக்கொண்டே செல்கிறது. குளிப்பது, சாப்பிடுவதென்று தனது அன்றாட பணிகளை செய்வதற்கே சிரமப்படும் இவர் பதிமூன்று வருடங்களாக படுக்கையிலேயே முடங்கியுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் இவருக்கு சிகிச்சை அளிக்க மும்பையை சேர்ந்த பேரியாட்ரிக் அறுவை சிகிச்சை நிபுணர் மூசல் லக்டாவால் என்பவர் முன் வந்திருக்கிறார். இமான் தனி விமானம் மூலம் எகிப்திலிருந்து india வருவதற்கான ஏற்பாட்டை வெளியுறவுத்துறை அமைச்சர் sushmaswraj செய்து கொடுத்துள்ளார். மும்பை மருத்துவமனைக்கு வரவிருக்கும் இமானுக்கு முஃப்சல் லக்டாவால் குழு அடுத்தடுத்து பல அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ளவிருக்கிறது. இந்த சிகிச்சையின் போது இமான் மரணமடைய நேரிடலாம். இருந்தாலும் இவற்றை செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இமானின் உடல்நிலை இருப்பதால் இதனை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு செய்தே ஆக வேண்டும் என்று மருத்துவக்குழு தயாராகி வருகிறது. மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.